ಸರ್ ನಮಸ್ತೆ தீர்வு யூஸ் மாதிரி தான் பேசும் போது பேசும் பேருக்கு நெருப்பு நின்ற பிறகு ஜெர்மனி

மேஷ் ரவி ரம கொஞ்சம்

கே கே ட்ரைட் சோ ஜார் கேமரா மீசானு கமெண்டட் வந்து நின்றது பக்கிட்டினேந்தாலும் என்ன சிக்னல் புண்ணேமே அது மசையணும் புற சிக்கலியே ட்ரை மா சிக்கலியே வந்தர அந்த மொட்டு சிக்கிதேவறி거든 சிக்கி வேண்டிய வாஸ்து ஆ இரே நீர் উলட்ட மார தீபகண்ணாக தாலா பிச்சு ஆ ஆறேணும் ऊंचा ஆகுதாலமா கிளிக்கி இல்ல அப்படி தால எடுத்து மாரே காட் பண்றதுடா இது எங்க அந்த ಿಂಡ್ ಬರ್ತದೆ ನಿಮಗೆ ಡೈಲಾಗ್ ಒಂದುಂಟಾ ಹೌದು